இதெல்லாம் நீ கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது அப்படின்னு வடிவேலு கோவை சரளாக்கு சொல்ற மாதிரி ஒரு ஜோக் ஒண்ணு இருக்கும். இது யாருக்கு சொல்லலாம் அப்படின்னா ஸ்டாலின் வந்து உடன்பிறப்புகளுக்கு சொல்லலாம். ஏன்னா இவங்கெல்லாம் இதை கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அப்படி ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா பாஜக நடந்திருக்கு. பாஜகவுடைய தேசிய தலைவராக நிதின் நபின் அப்படிங்கிற 45 வயது யங்ஸ்டரை வந்து தேசிய தலைவராக அறிவிச்சிருக்காங்க. நேத்து வந்து அவர் பொறுப்பேற்றிருக்காரு. இதெல்லாம் அறிவாலயத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளோ இல்ல காங்கிரஸ்காரங்களோ கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. உழைச்சா யாரு வேணா தலைவராகலாம் அப்படின்ற விஷயத்தை தான் நேற்று நிரூபிச்சிருக்காங்க. யார் இந்த நிதின் நபின், எப்படி இவர் இந்த பதவிக்கு வந்தாரு அப்படின்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த தமிழ்நாடு பாஜக சோசியல் மீடியா IT wing இருக்கு இல்லையா, இவங்களுக்கு குசும்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நேத்திக்கு ஒரு 2 போஸ்டர் வெளியிட்டு இருந்தாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த வடிவேல் காமெடி வச்சு ஒண்ணு போட்டிருக்காங்க. நீ எல்லாம் இதை கனவுல கூட நினைச்சு பார்க்கலாமா, கனவு வந்துச்சுன்னு கூட நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரோட தேசிய தலைவரை வந்து முன்னிறுத்தி ஒரு போஸ்டர் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இன்னொரு போஸ்டர் என்ன அப்படின்னா சர்வாதிகார ஆட்சிக்கும் ஜனநாயக ஆட்சிக்கும் இருக்க வித்தியாசத்தை ஒரு போஸ்டரா போட்டிருந்தாங்க. இங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதுக்கடுத்து அவங்க பையன் mk stalin, அதுக்கடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதி அப்படின்னு லோடிங்லேயே போயிட்டு இருக்கு. 4ஆம் கலைஞர், 5வது பெரியார் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. எந்த காலத்திலயும் அடிமட்ட தொண்டை நாங்க தலைவராக போகிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம கனிமொழிக்கே அங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா இங்க பாஜக அப்படி கிடையாது. இது ஒரு ஜனநாயக கட்சி. அன்னைக்கு அடல் பிஹாரி வாஜ்பாயை தொட்டு இன்னைக்கு நிதின் நபின் வரைக்கும் யாரு வேணா உழைச்சா அங்க தலைவராகலாம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சோ அந்த போஸ்டர் தான் அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. நேற்றைக்கு சூப்பரான ஒரு சம்பவம் நடந்திருந்துச்சு. செயல் தலைவராக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நிதின் நபின் அப்படிங்கிறவர் அறிவிக்கப்பட்டிருந்தாரு. அதன் பிறகு நேற்றைக்கு அவர் அபிஷியலா வந்து போட்டியின்றி தேர்வாகி பொறுப்பேற்றிருந்தாரு. அந்த பொறுப்பேற்ற காட்சிகள் அப்படிங்கிறதே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம நாட்டுடைய பாரத பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து மாலை அணிவிச்சு அவரை பயங்கரமா welcome பண்ணியிருந்தாரு. அதோட அவரை சீட்ல கொண்டு போய் உட்கார வைக்கிற காட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா சம மாசா இருந்துச்சு. ஒரு தலைவராக வெறும் 45 வயசு தான், ஒரு யங்ஸ்டரை கொண்டு போய் மொத்த தலைவர்களும் அவரோட இருக்கையில அமர வச்சு கையெழுத்து போட வைக்கிறாங்க. குறிப்பா வந்து பாரத பிரதமர் மாசா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வெறும் தொண்டை மட்டும்தான், என்னோட Boss அப்படிங்கிறவர் நிதின் நபின் தான், என் தலைவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் உடன்பிறப்புகளோ இல்ல காங்கிரஸ்காரங்களோ எந்த காலத்திலயுமே செய்ய முடியுமா அப்படின்னு தான் இங்க நிறைய பேர் கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையில நம்ம இதை காமெடியா பார்க்காம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற கட்சியில யாரு வேணா தலைவராகலாம், உழைச்சா வந்து தலைவராகலாம். அவங்களுடைய கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸ் இருந்தா யாரு வேணா எந்த பகுதியில இந்தியால எங்க இருந்தாலும் அவங்களால தலைவராக முடியும். ஆனா இங்க திமுக போன்ற கட்சியிலேயோ இல்ல காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லயோ யாராச்சும் அந்த குடும்பத்தை தாண்டி போய் ஒரு தலைவரா ஆக முடியுமா? அப்படி ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குமா அப்படின்ற கேள்வியை தான் இங்க முன்வைக்கிறாங்க. யார் இந்த நிதின் நபின்? எப்படி இவ்வளவு சீக்கிரம் இவரால வந்து 45 வயசுலயே வந்து தேசிய தலைவரா ஆக முடிஞ்சது? அதுலயும் உலகத்திலேயே பெரிய நம்பர்ஸ் உள்ள கட்சி, அதிக தொண்டர்களை கொண்டுள்ள கட்சி தான் பாஜக. அதுலயே எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், பல மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த கட்சிக்குமே தேசிய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்க நிதின் நபின் அப்படின்றவருக்கு வந்து வெறும் 45 வயசு தான். எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த உயர் பதவிக்கு இவர் வந்தாரு? இவருடைய டைம் லைன் என்ன? எந்த ஆண்டுல இருந்து இவர் பயணம் பண்ணாரு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா 2006ல இவர் முதல் முறையா எம்எல்ஏ ஆகுறாரு. எந்த தொகுதியில அப்படின்னா பாட்னா தெற்கு தொகுதியில வந்து முதல் முறையா எம்எல்ஏ ஆகுறாரு. அதுக்கப்புறம் 2006ல இருந்து 25 வரைக்கும் தொடர்ந்து 5 முறை எம்எல்ஏவாக பணியாற்றி இருக்காரு. எந்த தொகுதின்னு பாத்தீங்கன்னா பாக்கிப்பூர் தொகுதியில எம்எல்ஏவாக 5 முறை கண்டினியூஸா இவர் வேலை பார்த்திருக்காரு. அதுக்கடுத்து 2008ல தேசிய செயற்குழு உறுப்பினர் பாஜகவோட இளைஞர் அணி, 2010ல இருந்து 16 வந்து பொதுச் செயலாளரா இருக்காரு பாஜகவோட இளைஞர் அணியில. அதுக்கடுத்து 2016ல இருந்து 19 வரைக்கும் பீகாருடைய மாநில தலைவரா இருக்காரு. 2019 சிக்கிம் மக்களவை சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளரா பணியாற்றாரு. ஜூன் 2019ல பாஜக அமைப்பு பொறுப்பாளராக சிக்கிம்க்கு நியமிக்கப்படுறாரு. 2021ல இருந்து 24 வரைக்கும் பாஜக இணை பொறுப்பாளராக சத்தீஸ்கருக்கு பணியாற்றாரு. 2021 பீகார்ல இருந்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சராகிறாரு. 2024 நகர்ப்புற மேம்பாடு மற்றும் வீட்டு வசதி அமைச்சராக பீகார்ல பொறுப்பேற்கிறாரு. மறுபடியும் 2024ல மக்களவை தேர்தல் பொறுப்பாளராக சத்தீஸ்கருக்கு நியமிக்கப்படுறாரு. டிசம்பர் 14ஆம் தேதி 2025 தேசிய செயல் தலைவராக பாஜக இவர் அறிவிக்குது. நேற்றைக்கு ஜனவரி 20 2026ல வந்து பாஜகவோட தேசிய தலைவராக பொறுப்பேற்கிறாரு. இதுதான் அவரோட கடந்து வந்த பயணம். ஸோ இந்த பயணத்தையும் இப்ப இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுடைய கம்பேரிசனும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் உழைச்சா, ஒரு நேர்மையான வேலையில இருந்தா, அவர் தொடர்ந்து மக்கள் பணியில ஈடுபட்டா, கட்சியோடைய கோட்பாடுக்கு உட்பட்டு நடந்தா யார் வேணா தலைவராகலாம். ஸோ தொடர்ந்து இவரோட மக்கள் பணி இருந்திருக்கு, எல்லா இடத்துலயும் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காரு, கட்சி கொடுத்த எல்லா பணியும் கரெக்டா செஞ்சிருக்காரு. அது மட்டும்தான் இவர் தேசிய தலைமைக்கு தலைவராகவே முடியுது. சரி, எப்போதுமே ராகுல் காந்தி யங்ஸ்டர் யங்ஸ்டர்னு சொல்லி இன்னும் காங்கிரஸ் உருட்டிட்டே இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களையும் தற்போது தேசிய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்க நிதின் நபின் அவர்களையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா யார் யங்ஸ்டரு, யார் வலுவான லீடர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து நிதின் நபின் அவர்களோட வயது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 45 தான். அவருடைய டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது மே 23 1980ல பிறக்கிறாரு. நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்னுமே நான் ஒரு இளம் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 19 1970ல பிறக்கிறாரு. தொடர்ந்து காங்கிரஸோட தலைமை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தோட கையில இருக்கிறதுனால அந்த கட்சி பல மாநிலங்களா ஆட்சி இழந்திருக்கு. எங்கெங்கெல்லாம் கூட்டணி போயிருக்காங்களோ அங்கெல்லாம் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வலுவான தலைவரா வருவாருன்னு அவங்க கட்சிக்காரங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா சமீபத்துல நடந்த ஒரு கூட்டத்துல சொல்றாங்க, யாரும் கூட்டணி பத்தி வெளியே போய் பேசக்கூடாதுன்னு. ஆனா அவங்க கட்சியை சேர்ந்த தமிழ்நாடு எம்பி என்ன பண்றாருன்னா, மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்து அவர் பாட்டுக்கு ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. அங்க ஒரு பையனும் அவனை மதிக்கிறது கிடையாது. இதுதான் வந்து ஒரு குடும்பத்தின் கையில கட்சி போச்சுன்னா அங்க நடக்கக்கூடிய விவகாரம். அதுவே ஒரு ஜனநாயகத்தோட இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது யாரு வேணா உழைச்சு நேர்மையா இருந்து தொடர்ந்து கட்சிக்காக பணியாற்றி மக்கள் பணியில இருந்தா தலைவராக முடியும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து பார்க்கப்படுது. நீங்களே சொல்லுங்க, நீங்க வந்து ஒரு பொது சேவைக்கு வரீங்க, இல்ல ஒரு சோசியல் இன்ட்ரெஸ்டோட இருக்கீங்க, நாளைக்கு ஒரு தலைமை பண்பு அப்படின்னும் பொழுது ஒரு அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்க காங்கிரஸ் திமுக போன்ற கட்சிகளை தேர்ந்தெடுப்பீங்களா இல்ல பாஜக போன்ற கட்சியை தேர்ந்தெடுப்பீங்களா அப்படின்னு மக்களாகிய நம்ம தான் சிந்திக்கணும். நம்ம என்னதான் வந்து பாஜகவை குத்தம் சொன்னாலும் என்னைக்காச்சும் நம்மளால வந்து திமுகல அடிமட்ட தொண்டனா இருந்து வேலை பார்த்து திமுகல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் இந்த கட்சியோட தலைவர் ஆயிடுவேன், இந்த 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 ஸ்டேட்டோட சிஎம் ஆக முடியும் அப்படின்னு தைரியமா சொல்ல முடியுமா? அதே காங்கிரஸ்க்கும் இதே கேள்வி வைக்கிறோம். அதே காங்கிரசினர் நாங்க உழைச்சு நாங்க வந்து இண்டிபெண்டா எங்களால முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தலைமையா நாங்க இருப்போம். மன்மோகன் சிங் எல்லாம் நீங்க வந்து எக்ஸாம்பிளுக்கு கொண்டு வரவே கூடாது, அவர் எப்படியா ஆட்சி செய்ய வச்சாங்க அப்படின்னு டாக்குமெண்ட்ரி எல்லாம் வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜனநாயக கட்சிக்கும் ஒரு ஃபேமிலி பார்ட்டிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இங்க நடக்கிறது மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டு திமுகவினரே மேடை போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே கதை தான் அங்கேயும் ராகுல் காந்தி அவர்களும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. பட் ஆனா பாஜக போன்ற கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, எங்க யார் இருந்தாலும் அவங்க வயசு வித்தியாசம் இல்லாம உழைச்சு உங்களுடைய கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா நீங்க தலைவராகலாம். இந்த நாட்டுல எந்த மூலையில யார் இருந்தாலும் அவங்க தலைவர் ஆகலாம் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளை தான் நிதின் நபின் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.